அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கடவுளை பற்றிய எதிர்மறை கருத்துக்களை பரப்புபவர்கள் பல்வேறு காரணங்களால் அவ்வாறு பேசலாம். அறியாமை, சந்தேகம் அல்லது கடவுள் என்ற உண்மையை ஏற்க இயலாத மனநிலை. இப்படி பேசுபவர்களிடம் நேரடியாக வாதாடுவது பல நேரங்களில் பயனற்றது தான். அதற்கு பதிலாக அவர்களிடமிருந்து விலகி நம்முடைய ஆன்மீக நம்பிக்கையை உறுதியாக பேணுவது சிறந்தது. நம்மை நல்ல எண்ணங்கள் மற்றும் ஆன்மீக உரையாடல்களால் சூழ வைத்துக் கொள்வது மனதுக்கு அமைதியையும் நம்பிக்கையையும் தரும். தவறான கருத்துக்களை பரப்பவர்களுடன் உணர்ச்சிமிக்க விவாதங்களில் ஈடுபடாமல் நம்முடைய வாழ்க்கை முறையால் நற்குணங்களாலும் கடவுளின் உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்தலாம். நம்முடைய நம்பிக்கையை மேலும் உறுதி செய்ய சாத்திரங்களை படிக்கலாம். ஆன்மீக ஒளி வழிகளில் பயணிக்கலாம் மற்றும் நல்லவர்களுடன் தொடர்பு கொள்ளலாம். கடவுளின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள அவரின் போதனைகளை வாழ்க்கையில் செயல்படுத்துவது மிக மிக முக்கியம். இதனால் எந்த தவறான கருத்தும் நம்முடைய மனதை பாதிக்காது. நம்முடைய நம்பிக்கையும் உறுதியுடன் நிலைத்து நிற்கும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருச்சிற்றம்பலம்.